ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிய காலை வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறீங்க.
அவரைக்காய் ஒரு கிலோ 50 டு 60 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 81 டு 100 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 61 டு 67 ரூபாய். பீன்ஸ் ஒரு கிலோ 35 டு 40 ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ 30 டு 35 ரூபாய். பாவற்காய் ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். சின்ன கத்தரிக்காய் ஒரு கிலோ 15 டு 30 ரூபாய். பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ 10 டு 30 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 15 டு 25. குடமிளகாய் ஒரு கிலோ 30 டு 45 ரூபாய். கேரட்டு ஒரு கிலோ 35 டு 60. காலிஃப்ளவர் 15 டு 20 ரூபாய். சவ் சவ் 15 டு 30 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 52 டு 57 ரூபாய். தேங்காய் 1 25 டு 35 ரூபாய். வெள்ளரிக்காய் 7 டு 12 ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ 80 டு 120 ரூபாய். பூண்டு 277 டு 306 ரூபாய். பச்சை பட்டாணி 48 டு 53 ரூபாய். இஞ்சி 50 டு 120 ரூபாய். பச்சை மிளகாய் 30 டு 40 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 25 டு 40 ரூபாய். கோவாக்காய் ஒரு கிலோ 20 டு 30 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். நூக்கல் ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 40 டு 60 ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 30 டு 70 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 39 டு 43 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 35 டு 55 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 15 டு 30 ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ 20 டு 40 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 31 டு 34 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 15 டு 30 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 26 டு 29 ரூபாய். தக்காளி ஒரு கிலோ 22 டு 30 ரூபாய். வாழைப்பூ 1 23 டு 25 ரூபாய். பரங்கிக்காய் ஒரு கிலோ 24 டு 27 ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.